Ajith Kumar அவர்களின் சிறை இருக்கப்பட்ட மரணம், அதாவது lock up death அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்கு. ஒரு நகையை காணாமனு ஒரு குற்றம் கொடுக்க போயிருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு குற்றத்துக்கு என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கணுங்கிற ஒரு சில வரைமுறை இருக்கு, புரோட்டோகால் இருக்கு. ஆனா இவரை வந்து கூப்பிட்டு போய் அடிச்சு துன்புறுத்தி உயிரிழக்க செய்வது அளவுக்கு செய்வதற்கான காரணம் என்ன? lock up death அப்படிங்கிறது எவ்வளவு பயமா இருக்கு. நாளைக்கு வேற ஏதாச்சும் ஒரு பிரச்சனைக்கு ஒரு விசாரணைக்காக உங்க பையனை நம்ம கூட்டு போறோம் அப்படின்னு கூட்டு போனாங்க அப்படின்னா எப்படி வந்து மற்றவங்களை வந்து ஒரு காவல் நிலையத்துக்கு விசாரணைக்காக அனுப்புறது அப்படிங்கிறது. இவர் அஜித் அவர்களின் மரணத்திற்கு இதுக்கு வந்து நியாயம் வேணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து அறிக்கையிட்டிருக்காரு. அதே மாதிரி மற்ற எதிர்கட்சியில் உள்ளவர்களும் இதுக்கான கேள்விகள் வந்து எழுப்பியிருக்கிறார்கள். ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் என்று கூறி நாம் இதை முன்னெடுத்து அஜித் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். இவருக்கு வந்து நியாயம் கண்டிப்பாக கிடைக்க வேண்டும் அப்படின்னு நாமும் போராட வேண்டும்.